அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நீண்ட நாட்களாக உள்ள கடன் பிரச்சனை தீர ஐப்பசி மாதம் ஸ்ரீ குபேரன் வழிபாடு சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பணக்கார கடவுள் என போற்றப்படும் பரம்பூர் திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்தவர் என்பதனால் செல்வம் பெருக வேண்டும் என்றால் பரம்பூர் லட்சுமி குபேரரை வழிபடுவது சிறப்பானதாகும். கையில் இருக்கும் பண மூட்டையுடன் நகைகளுடன் இருக்கும் குபேரனை வழிபட்டால் செல்வம் பெருகும் என்பது அனைவரும் அறிந்த விஷயம்தான். ஆனால் குபேரரை எவ்வாறு வழிபட்டால் வற்றாமல் வீட்டில் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பதை பற்றியும், மகாலட்சுமியின் அருளால் வீட்டில் பண கஷ்டம் என்பது எப்போதும் இருக்காது என்பதை பற்றியும், கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனையை ஒழித்து கொடுப்பதை பற்றியும் இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். செல்வத்தின் அதிபதியாக மகாலட்சுமி தேவியை குறிப்பிடுகிறோம். செல்வத்தை வழங்க வேண்டி மகாலட்சுமி வணங்கும் போது அவருடைய பரிபூர்ண அருளை பெற்றால் குபேரனையும் வழிபடுவதால் நமக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி முதல் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். பணம், பொருள், செல்வம் என அனைத்து வகையான பணங்களையும் மாறி வழங்கக்கூடிய தெய்வமே குபேர பகவானுக்கு ஆகும். குபேரனுக்கு உகந்த கிழமை வியாழக்கிழமையாகும் மற்றும் வெள்ளிக்கிழமை லட்சுமிக்கும் சுக்கிரனுக்கும் உரிய நாள் என்பதை போன்று வியாழக்கிழமையில் பரம்பொருள் குபேர பகவானை வழிபடுவதற்கு நல்ல நாளாக இருக்கிறது. வியாழக்கிழமை என்று அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து வாசலில் பச்சரிசி மாவில் கோலம் போட வேண்டும். நிலைவாசலில் சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைக்க வேண்டும். அதன் பிறகு வீட்டின் பூஜை அறையில் குபேரர் படத்தை வைத்து தாமரை மலர், சங்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து நெய் விளக்கேற்றி வழிபட வேண்டும். நெல்லி மரத்தில் மகாலட்சுமி தேவி வாசம் செய்வதாக ஐதீகம் இருக்கிறதனால் கண்டிப்பாக அவரை இந்த நெல்லிக்கனியையும் வைத்து வழிபட வேண்டும். ஆவலுடன் சிறிதளவு பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து நெய்வேத்திய பிரசாதமாக படைக்க வேண்டும். கண்ணனை போல் குபேரனுக்கு மிகவும் பிடித்தமான உணவு அவளாகும். அதனால் குபேரனுக்கு அவள் படைத்து வழிபட்டால் அவரது அருள் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் அனைத்து விதமான பண கஷ்டம் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக செல்வங்கள் கிடைக்கும் என்பது இந்த பூஜை முறையில் முக்கியத்துவமாகும். முக்கியமாக அனைவரும் ஐப்பசி மாதம் வியாழக்கிழமை என்று குபேரன் விளக்கு அல்லது அகல் விளக்கு மற்றும் மனை அல்லது தட்டிற்கு மஞ்சள் குங்குமத்தை ஒற்றைப்படையில் வைத்து அலங்கரித்து கொள்ள வேண்டும். குபேர விளக்கு வைக்கும் மனை அல்லது தட்டில் பச்சரிசி பைப்பு, அதில் 5 ரூபாய் நாணயத்தை வைத்த பிறகு குபேர விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து குபேரருக்கு உகந்த பச்சை, அதாவது பச்சை நிறத்திரி கொண்டு விளக்கு ஏற்ற வேண்டும். சுமங்கலி பெண்கள் பச்சை நிறத்திரி இல்லை எனில் பஞ்சு திரியும் பயன்படுத்தி கொள்ளலாம். குபேரருக்கு உகந்த வடக்கு திசையை நோக்கி விளக்கை ஏற்ற வேண்டும். குபேர விளக்கில் 5 கற்கண்டுகள் சேர்த்து விளக்கை சுற்றி வாசனை மலர்கள் வைக்க வேண்டும். கற்கண்டு சேர்ப்பது பணவரவை அதிகரிக்க செய்யும். முக்கியமாக வடக்கு நோக்கி நிலைவாசலில் ஒரு விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். குபேரனை, அதாவது வடக்கு நோக்கி நிலைவாசல் கிழக்கு புறமாக மட்டும்தான் எங்களுக்கு இருக்கிறது என நினைத்து கொண்டால் வடக்கு நோக்கி அந்த விளக்கை தாராளமாக ஏற்றலாம். நமது செல்வத்திற்கு பாதுகாப்பிற்கும் செழிப்பு உண்டாகும். இதனால் குபேரனை வீட்டு வாசல் வைப்பது பூஜித்தால் நமது பணவரவு அதிகரிக்கும். குபேர மந்திரத்தை மனதில் சொல்லிக்கொண்டு விளக்கேற்றுவது சிறப்பான பலனை தரும். ஒவ்வொரு மாதமும் ஐப்பசி மாதம் ஒவ்வொரு நாள், அதாவது ஐப்பசி மிக முக்கியத்துவமாகும். ஐப்பசி மாத வியாழக்கிழமை மாலை 5 மணியிலிருந்து 8 மணிக்குள் நிலைவாசப்படியில் இவ்வாறு வடக்கு திசை நோக்கி குபேர விளக்கு ஏற்றப்பட்டு வழிபட்டு வந்தால் வீட்டில் எப்பொழுதுமே பணம் குறையாமல் பெருகி கொண்டே இருக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும், தொழில் வளர்ச்சி, லாபம் அதிகரிக்கும், குடும்பத்தில் கண்டிப்பாக சந்தோஷம் உண்டாகும். இந்த குபேர மந்திரத்திற்கு அவ்வளவு சிறப்பம்சமாகும். முக்கியமாக குபேர வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. குபேரனை வழிபட்டு மனதில் நினைத்த அனைத்து பிரச்சனைகளையும் ஒழித்து கொள்ளலாம். பணம் சம்பந்த எல்லாம் அதிபதியாக நியமிக்கப்பட்ட குபேரனுக்கு நம் கடன் பிரச்சனைகளை தீரக்கூடிய சக்தியிலிருந்து காணப்படுகின்றன. ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் பிரச்சனைகளும் தோஷங்களும் இருந்தால் அதன் விளைவாக அவன் என்ன சம்பாதித்தாலும் கடன்காரனாகத்தான் இருப்பான். இதிலிருந்து எளிமையாக விடுபடுவதற்கும் தோஷங்கள் நீங்க பெறுவதற்கும் குபேரனுடைய சக்தி வாய்ந்த மந்திரத்தை கண்டிப்பாக உச்சரித்தால் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்க பெறும். கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய குபேர மந்திரங்கள் பல இருக்கின்றன. அவற்றில் பொதுவாக சொல்லப்படும் சக்தி வாய்ந்த குபேர மந்திரம் கண்டிப்பாக மனதில் நினைத்து கொண்டு சொல்லுங்கள். ஓம் யக்ஷியாய குபேராய வைஸ்வரனாய தனதான்யாபதியே தனான்ய ஸ்மர்த்திம் ஹே தேஹி தபயாத் ஸ்வாஹ எனும் மந்திரத்தை முறையாக கற்றுக்கொண்டு கண்டிப்பாக இதனை சொல்லி வாருங்கள். யக்ஷக்கிரக்கன் அருளும் வைஷ்ணவர்கள் என்ற பெயரால் அறியப்பட வரும் செல்வம் மற்றும் தானியங்களுக்கு அதிபதியுமான குபேரரே, எனக்கு செல்வத்தையும் தானிய வளத்தையும் கொடுத்து அருளுமாறு வேண்டுகிறேன் என்பது இந்த மந்திரத்தின் பொருளாகும். இந்த மந்திரத்தை தினம்தோறும் குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் விளக்கேற்றி வைத்து 108 முறை சொல்லி வந்து சிறப்பாக ஜெயிக்க வேண்டும்.
இது செல்வ வளம் மற்றும் வளம் ஆகியவற்றை கொடுப்பதுடன் கடன் பிரச்சனைகளை தீரவும் உதவுகிறது. மேலும் குபேரருடன் மகாலட்சுமி சேர்ந்து வழிபடுவது மாபெரும் சிறப்பம்சமாகும். கடன் பிரச்சனை தீர குபேர மந்திரத்துடன் ஸ்ரீ மந்திர ராஜபத ஸ்தோத்திரத்தையும் அல்லது ருண விமோச்சன பைரவர் வழிபாடு போன்றவற்றையும் பின்பற்றுவது நல்ல பலனை தரும். முக்கியமாக மந்திரங்களை உச்சரிக்கும் போது முழு நம்பிக்கையுடன் பக்தியுடன் சொல்வது மிகவும் முக்கியம். வியாழக்கிழமை குபேரன் படத்தின் முன்பு குபேர தீபம் ஏற்றி வைத்து மேற்கூறிய குபேர மந்திரத்தை 108 முறை முயற்சி வந்தால் தீராத கடன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீரும். முக்கியமாக வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி படத்திற்கு முன்பு ஒரு செம்பு அல்லது பித்தளை கலசத்தில் தண்ணீர் வைத்து மகாலட்சுமி அதில் வருமாறு பிரார்த்தனை செய்து ரூபாய் நோட்டுகளை மற்றும் உங்களிடம் இருக்கும் தங்க நகைகள் சிலவற்றை ஒரு தாம்பூலத்தில் வைத்து தீராத கடன் தொல்லை தீர்ந்து செல்வ வளம் பெருக வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து லட்சுமி குபேர மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.